ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு இனிமேல் இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு சீனை போட்டுருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து கவர் பண்ணுறதுக்காக. விஜய் வந்து இனிமேல் நம்ம பேச்சை மட்டும் தான் கேட்கணும், விஜய் வந்து இப்போ நம்ம பேச்சை எப்படி கேட்குறானோ அப்படியே இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நம்ம மல்லி இந்த வீட்டை விட்டு போகணும், அதுதான் ஒரே வழி, இல்லைன்னா கண்டிப்பாக எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு ஒரு முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்காக தான் இப்படி ஒரு சீனை போட்டுருக்காங்க. என்ன மேடம் இப்படிலாம் பண்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆமா தேவைதான். ஏன்னா இந்த வீட்டுல நான் தான் என்னைக்குமே எஜமானி, என்னுடைய அடிமைங்க தான் இந்த வீட்டுக்கு வர கொத்தடிமை எல்லாருமே. எவ்வளவு இருந்தாலும் சரி அவ எனக்கு கீழே தான் இருக்கணும். அவ இந்த வீட்டு மருமகளா இருந்தா என்ன, இந்த வீட்டு ராணியா இருந்தா என்ன, எவ்வளவு இருந்தாலும் அந்த வெண்பாவே இருந்தாலும் அவ எனக்கு கீழே தான் இருக்கணும், நான் சொல்றதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு சட்டமா வச்சிருக்காங்க இந்த ராஜேஸ்வரி. அது கீழே இந்த ரஞ்சிதால ஒண்ணுமே இல்லைங்க. என்ன பெரிய விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வெண்பா வந்துகிட்டு எனக்கு இந்த சாப்பாடு வேணும் அந்த சாப்பாடு வேணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடம்புடிச்சு கேட்க, அதுக்கப்புறம் இந்த மல்லி இருந்துகிட்டு இதை செய்ய சாப்பிடக்கூடாதம்மா, இதை சாப்பிடக்கூடாது, இதுதான் ஹெல்தி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ யார் அதெல்லாம் சொல்றதுக்கு, நீ ஏன் இந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி, நீ எதுக்காக இதெல்லாம் சொல்ற, உனக்கு இதுக்கான ரைட்ஸே கிடையாது, நீ வந்து அவ என்ன கேட்கறானோ அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு மட்டும் தான் ஆளு, அதை விட்டுட்டு தேவையில்லாம இதை முடியாது அப்படி இப்படின்னு சொன்னேன் இந்த வீட்டை விட்டு வெளியே போறதை தவிர உனக்கு வேற வழியே இல்லை, ஒழுங்கு மாதிரியே அவ கேட்கறத செஞ்சு கொடு, அதுவும் இல்லாம அவளுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, நீ சீக்கிரமா செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவளை சாப்பிட வச்சு ஸ்கூலுக்கு கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி மாட்டேங்கிறாங்க. என்ன இது இவளோட ஆட்டம் ரொம்ப ஓவராக்குதே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க சொல்ற நேரத்துக்கெல்லாம் என்னால செஞ்சு கொடுக்க முடியாது, அதுவும் இல்லாம இது வந்து ஹெல்த்தியே கிடையாது, அவளுக்கு ஊட்டச்சத்து இருக்கிறதையும் நல்லா இயற்கையான சாப்பாடு தான் கொடுக்கணும், அப்பதான் அவ ஹெல்த்தியா ஸ்கூலுக்கு போவா, நல்லா படிப்பா, நீங்க சொல்றதெல்லாம் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பா அவ அன்னி ஹெல்த்தியா தான் போவா, அதுக்கப்புறம் மயக்கம் போட்டு உழுதுறது, சாப்பிடாம அவளுக்கு சோர்வா இருக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான பிரச்சனையா வரும், அதுக்கப்புறம் நீங்களா பாப்பீங்க அப்படின்னு சொல்ல, உனக்கு எவ்வளவு தைரியம் தான் இவ்வளவு ஓவரா பேசுவா, உன்னை என்ன பண்ற பாரு பொலின்னு ஒண்ணு தவட மேல வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க தொமக்கட்டின்னு கீழே விழுந்துடுறாங்க நம்ம மல்லி. ஐயோ என்னாச்சு மல்லி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா ஒரு பக்கம் ஓடி வர, உங்களெல்லாம் வீட்டுக்குள்ள சேர்த்துற பத்தியா, அதுதான் என் தப்பு, ஒழுங்கு மாதிரி வெளியே போயிருங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள வேண்டியதா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அவங்க பெரியம்மா வந்துகிட்டு நீ வேணா வெளியே போ, ஏன்னா மல்லி தான் இந்த வீட்டோட மருமக, நீ வந்து வேற வீட்டுக்கு போய் வாழ வேண்டியவ, நீ இங்க வந்து அதிகாரம் நடத்த உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, உன்னுடைய அப்பா அம்மாவே இருந்தாலும் அவங்களும் இதை தான் சொல்லியிருப்பாங்க, என் மருமகளுக்கு இருக்கிற மரியாதையை நீ வந்து கெடுக்காத, நீ போய் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டுல வந்து உன் மாமனார் மாமியார் அவங்கள வேணா அதிகாரம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்தி விட்டுறாங்க. உடனே வந்துச்சு பாருங்க கோவம், உன்னை உள்ள வச்சிருக்கிறதுனால ஓவரா பேசுறீங்க, கழுத்தை பிடிச்சி தர தரன்னு வெளியே தள்ளனா அதுக்கப்புறம் என்ன பேசுவ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தர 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 தரன்னு இழுத்துன்னு வராங்க. என்ன பண்றதுன்னே தெரியல அவங்களுக்கு. ஏன்னா இந்த நேரத்துல விஜயம் இல்லை, விஜய் இருந்தா மட்டும் என்ன பண்ண போறாரு, எப்பவுமே அவங்க அக்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ண போறாங்க, அதனால நமக்கு எந்த சப்போர்ட்டும் கிடைக்க போதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மனசு விட்டுறாங்க. நம்ம மல்லி இருந்தாலும் அவங்க பெரியம்மா ரொம்பவே பிடிவாதமா இருக்காங்க, மல்லி இந்த வீட்டை விட்டு போக மாட்டான், அவளை போகவும் விடக்கூடாது, அப்படி ஏதாச்சும் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரே கால் போலீஸுக்கு போன பண்ணி மொத்த பேர் உள்ள தருவான் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வார்த்தையில லாக் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம ராஜேஸ்வரி வந்து முழு முழு முழிச்சுக்கின்னு அமைதியாயிடுறாங்க. இதுக்கு மேல இவ மேல கை வச்சா நமக்கு தான் பிரச்சனை, ஏன்னா இவளை வந்து எவ்வளவு நாள் வரையும் கொத்தடிமை மாதிரி வீட்டில் வச்சிருக்கோமோ அவ்வளோ நாளைக்கு தான் நமக்கு நல்லது. இல்லாட்டி மொத்த வேலையும் நம்மளா செய்யறதா வந்துடும். அதுக்கப்புறம் இந்த வீட்டில் நம்ம அதிகாரமும் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் முடிவு எடுத்துட்டு அமைதியாயிடுறா. இதுக்கு மேலே ஏதாச்சும் இவளை பண்றதுன்னா வேற வேற விதத்துல தான் அவளை சித்திரவதை பண்ணுமே தவிர நேரடியாக அவளை அடிச்சுக்கணும் அதுக்கப்புறம் நமக்கு தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் முடிவு எடுத்துடுறா.